நெப்போலியன் மகன் தனுஷின் திருமணத்திற்கு youtuber irfan 20 நாட்களுக்கு முன்பாகவே ஜப்பானில் லேண்ட் ஆகிவிட்டார். ஜப்பானுக்கு சென்றவர் வழக்கம் போல கேமராவை தூக்கிட்டு வீடியோக்களை சுட்டு தள்ளி வியூஸை அள்ளி கொண்டிருக்கிறார். நம்மால தமிழ்நாட்டுல ஒரு மருத்துவமனையை மூடி கிடக்குதுன்ற கவலை இல்லாம ஃபேமிலியோட ஜப்பான்ல ஜாலியா சுற்றிட்டு இருக்கார். தமிழ்நாட்டுல அவர் மேல ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்னு எதிர்கட்சிகள் துள்ளி குதிக்க japan ரோட்டில் மனைவியுடன் கேட்வாக் போய் கொண்டிருக்கிறார். irfan ஜப்பானில் கிளி ஜோசியம் பார்த்தபோது நினைத்த காரியம் எதுவும் நடக்காது, பயணத்தால் பிரச்சனை ஏற்படும், உங்களுக்கு தொடர்ந்து பல சிக்கல்கள் வரும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது என்று அடுக்கடுக்காக அபசகுனமாக கிளி மெசேஜ் கொடுக்க, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அபசகுனமான வார்த்தையை நான் கேட்டதே இல்லைன்னு வீடியோவின் கீழ் irfan கமெண்ட் செய்திருக்கிறார். இந்த கிளி பொய் சொல்லுதுன்னு இன்னொரு japan ஜோசியரிடம் சென்றார். அவர் உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு பாசிட்டிவாக மெசேஜ் கொடுக்க 2000 ரூபாயை சந்தோஷமாக கொடுத்துட்டு வந்தார். முதலில் பார்த்த ஜோஷியம்தான் சரி, இரண்டாவது ஜோஷியம் பொய் என்றும் மூட நம்பிக்கைகள் இங்கு மட்டுமல்ல ஜப்பானிலும் இருக்கிறது. பித்தலாட்டம் உலகம் முழுவதும் கொட்டி கிடக்குன்னு ரசிகர்கள் இர்ஃபானின் வீடியோவுக்கு கமெண்ட் செய்து வருகின்றனர்.